ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒரு நேரம் வரும். அந்த நேரம் அவரை சாதாரண மனிதனிலிருந்து அரசனாக மாற்றும். அந்த மாற்றத்தை கொடுக்கிற சக்தி என்ன தெரியுமா? அது உன் பிறந்த நட்சத்திரம். இது வெறும் ஜோதிடமில்லை, இது உன் ஆன்மா எழுதி சென்ற கோட்பாடு. நீ முயற்சி பண்ற, ஆனா சக்கரம் சுற்றுவதில்லை. நீ நம்புறவங்க விலகிப் போயிருச்சு, உன் கையிலிருந்த வாய்ப்புகள் வழுக்கி போயிருச்சு. நீ நினைச்சுப்பா, இது என் விதியா? ஆனா சில நேரம் அந்த நின்று போவது கூட பிரபஞ்சத்தின் திட்டம்தான். ஏனெனில் நின்ற மனிதனுக்கே எழுச்சியின் சக்தி கிடைக்கும். ஜோதிடத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனி பாவனை இருக்கு. அது உன் குணத்தையும் உன் பாதையையும் உன் சோதனையையும் தீர்மானிக்கும். சில நட்சத்திரங்கள் அதிகாரம் தரும் நட்சத்திரங்கள். அவை மன்னருக்கு மட்டுமில்ல, மன உறுதி உள்ளவனுக்கும் அரியணை கொடுக்குது. உன் பிறந்த நட்சத்திரம் யார் தெரியுமா? அதுதான் உன் ஆன்மா தீர்மானித்த அரச ஆசனம். நண்பர்களே, இந்த காணொளியை தொடர்ந்து காண கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.